வணக்கம், நான் மோகன்ராஜ். நான் சமீபத்தில் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய குடகு மற்றும் Chikmagalur ஆகிய மாவட்டங்களுக்கு களப்பயணம் போனேன். அந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மலைப்பகுதியின் வழியாக நாங்கள் பயணப்பட்டு போயிட்டுருக்கும் பொழுது சாலையினுடைய இரு மருங்கிலும் பச்சை பசேல்னு காஃபி தாவரங்கள் இருக்கிறத பார்த்தோம். உடனே அந்த காஃபி தோட்டங்களில் போய் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். இந்த தாவரங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் அது மட்டும் இல்லாமல் கொத்து கொத்தாக காஃபி விதைகள், அதாவது காஃபி தாவரத்தினுடைய அந்த பழங்கள் வந்து பழுத்திருந்துச்சு. அதையும் உடனே நாங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். காஃபி தாவரமானது ரூபியேசி அப்படிங்கிற அறிவியல் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு தாவரம். காஃபி தாவரங்களில் நிறைய வகைகள் இருந்தாலும் ஆனால் இரண்டு வகைகள் தான் பெரும்பாலும் விவசாயிகளால் பயிரிடப்படுது. அதில் ஒன்று காஃபியா அராபிகா, இன்னொன்றுத்தோட பேர் காஃபியா கேனபோரா. இந்த இரண்டு வகையான தாவரங்கள் தான் பெரும்பாலும் வணிக ரீதியாக பயிரிடப்படக்கூடிய காஃபி தாவரங்களாக இருக்குது. காஃபி குடித்த உடனே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியான உணர்வு கிடைக்குது இல்லைங்களா? இதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, இந்த காஃபியில் இருக்கக்கூடிய caffeine அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் தான் இதற்கான அடிப்படை காரணம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காஃபி தாவரமானது முதன் முதலாக பாபா புதான் என்பவரால் இந்த Chikmagalur பகுதியில் பயிரிடப்பட்டதா நமக்கு தகவல்கள் கிடைக்குது. தமிழ்நாட்டில் கொடைக்கானல் பகுதியில் காஃபியானது அதிக அளவில் பயிரிடப்படுது. நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய காஃபி பழங்கள் இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய விதைகளை தான் நம்ம அரைச்சி காஃபி பானமாக பருகிறோம்.